Murugan உலகெங்கும் வழிபாடு பண்ணக்கூடிய, பக்தர்களால் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு கடவுளா இருக்கிறாரு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதை நம்ம என்ன பண்ணிட்டோம், அவர் Tamil Kadavul முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழின மக்களுக்கு மட்டுமான கடவுள் அப்படின்ற மாதிரி நம்ம அவரோட வழிபாட்டை குறுக்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக அப்படிப்பட்ட முருகப்பெருமான வழிபாடு பண்ண உன்னதமான காலகட்டம் எது அப்படின்னா கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்துக்கே அத்துணை விசேஷம் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. பொதுவா தேவர்கள் காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் ரெண்டு காலமாக பிரிக்கிறாங்க. அதில் உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்றது சூரியன் வடகிழக்கு நோக்கி நகரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது தை முதல் ஆனி வரை, இது ஞானத்துக்கான காலம். அதே மாதிரி தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்றது சூரியன் தென்கிழக்கு நோக்கி நகரக்கூடிய காலம், இது யோகத்துக்கான காலம். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னாங்க, இந்த கார்த்திகை அப்படின்றது என்ன காலம்? பொதுவாக வந்து பாருங்க, கிருஷ்ண பரமாத்மா பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, அதாவது மாதங்களிலே நான் மார்கழி, மலர்களிலே நான் மல்லிகை, பட்சிகளிலே பறவைகளிலே நான் கருடன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பார். ஆக இந்த மார்கழி மாசத்தினோட அருமையும் மல்லிகையினோட அருமையும் நமக்கு தெரியும். ஆக மார்கழி மாசத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கார்த்திகை மாசத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியறதில்ல. கார்த்திகை மாசம் அப்படின்றது வந்து பாருங்க, இருள் விலகி ஒளி வந்து பார்த்தீங்கன்னா ஒளிரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மார்கழிக்கு முன்னாடி ஒளி ஒளிரக்கூடிய காலகட்டம் இந்த கார்த்திகை மாதம். அதனால தான் கார்த்திகை மாதம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு விளக்கேற்றி வச்சு வீட்டு வெளியே ரெண்டு விளக்கேற்றுங்க, வீட்டில் தினம்தோறும் விளக்கேற்றி காலை மாலை இரு நேரமும் விளக்கேற்றுற பழக்கத்தை வைங்க அப்படின்றது எங்களை மாதிரி ஆன்மீகவாதிகளோட கருத்து.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.